ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். பள்ளி கல்வித்துறை சம்பந்தமான ஒரு மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாக இருக்குது. தமிழ்நாடு அரசு சார்பில் வந்து பார்த்திங்கன்னா அரசாணை பிறப்பிச்சிருக்காங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, திரு பி சந்திரமோகன் ஐஏஎஸ் அவர்கள் பள்ளி கல்வித்துறையின் முதன்மை செயலாளராக நியமிக்கப்பட்டுள்ளார் அப்படிங்கிற செய்தி வந்து வந்திருக்கு. அதாவது வந்து பார்த்திங்கன்னா, பள்ளி கல்வித்துறைக்கு எப்பவுமே ஒரு ஐஏஎஸ் அதிகாரியை செயலாளராக வந்து பார்த்தீங்கன்னா நியமிப்பாங்க. அவங்க தான் முக்கிய முடிவுகள் எல்லாம் எடுப்பாங்க. ஸோ அவங்களுக்கு கீழே தான் அந்த அதிகாரிகள், பள்ளி கல்வித்துறை மொத்தமே வந்து செயல்படும். ஆசிரியர்கள் நியமனமாக இருக்கட்டும், இல்லை ஆசிரியர்களுடைய அந்த வேலை பணி சம்மந்தமான விஷயங்களாக இருக்கட்டும், எல்லாமே கண்ட்ரோல் பண்ணக்கூடியவங்க அவங்க தான். ஸோ இவங்க ஒரு மிக முக்கியமானவங்க. பள்ளி கல்வித்துறையில் இந்த டைம் வந்து பார்த்தோன்னா இவங்களை சேஞ்ச் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது மிக மிக இவங்களை நியமிச்சிருக்காங்க அப்படிங்கிறது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம். ஸோ டிஆர்பியில் இனிமேல் எல்லா நோட்டிஃபிகேஷனும் கரெக்டாக வரும், எக்ஸாம்ஸ் கரெக்டாக நடக்கும், ரிசல்ட் எல்லாமே இனி வேகமாக நடக்கும். ஏன் அப்படின்னா எலெக்ஷன் வரப்போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரிக்குள்ளே பத்தொம்பதாயிரம் பணியிடங்களை நிரப்ப போகிறதா முதல்வர் அவர்கள் சொல்லியிருக்காரு. இது வரைக்கும் எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. மேபி இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜனவரியில் இந்த போஸ்டிங் கணக்கு காட்டணுங்கிறதுக்காக கூட மெதுவாக நடந்திருக்கலாம். பட் இனிமே என்னென்னா எல்லா விஷயமும் கரெக்டாக நடக்கும் அப்படிங்கிறது தான் இதுலேருந்து நம்ம தெரிஞ்சுக்கூடிய விஷயமா இருக்குது. அதுக்கு முதன்மை கட்டமாக பள்ளி கல்வித்துறை முதன்மை செயலாளர் அவர்கள், அதாவது சந்திரமோகன் அவர்களை நியமிச்சிருக்காங்க. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளி கல்வித்துறை சார்ந்த உடனடி தகவல்களை தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த தகவலையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். நன்றி.